கோட் திரைப்படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன உடனே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, கேப்டன் வருவாரா என்று தான். ஆனால் கேப்டன் முதல் சீன்லேயே வந்துருந்தார். ஏன்னா கடைசி சீனும் போது எப்போ கேப்டன் வருவார் வருவாருன்னு ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் எல்லோருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். முதல் சீனில் வெயிட்டான ரோலில் கேப்டன் விஜயகாந்த் இறங்கியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் என்றாலே ஆக்ஷன் தான். அதிரடி ஆக்ஷன் கொண்ட நமது ஹீரோ நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கோட் திரைப்படத்தில் ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம கேப்டன் வர சீன் தான் மரண மாசாக இருக்கும். அந்த என்ட்ரியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் அனல் பறக்கும், விசில் பறக்கும். கேப்டன் ரசிகர்கள் திரையில் அதிகமாக இருந்திருக்காங்க. ஏன்னா மற்றவங்களாம் எதிர்பார்த்ததை விட கேப்டன் எப்படி நடிச்சிருக்காரு, எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. வெங்கட் பிரபு ஏ முறையில் முதல் முறையாக இந்த திரைப்படத்தை கொண்டு வந்திருக்காரு. அதுவும் கேப்டனை கொண்டு வந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படம் எதிர்பார்ப்பு அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். கேப்டன் பிரபாகரில் இருக்க சீன்லாம் வந்து கொண்டு வந்திருக்கான்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கேப்டன் பிரபாகரில் வந்து அவர் பண்ண ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். குதிரையில் வந்து சண்டை போடுறதுலாம் வேற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கும்போதே அதில் சண்டையெல்லாம் ஆக்ஷன் தூள் கலப்பியிருப்பார். அனல் பறக்க அளவுக்கு திரையரங்கில் அந்த ஃபைட் சீன் பண்ணியிருக்கும். கேப்டன் வராரு தெரிஞ்ச உடனே அப்படியே இந்த பேப்பர்லாம் தூக்கி தூவுறாங்க, அப்படியே விசிறு பறக்குது. ஒவ்வொரு சீனுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அசைவுகள் மூவ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகர்கள் அப்படி ஒரு வரவேற்பு இருக்குது. கேப்டன் இருந்து எப்படி நடிச்சிருப்பாரோ அதே மாதிரி நம்மளோட இதுக்கு கொண்டு வர. ஆனால் பழைய படத்துக்கு மாதிரி ஒர்த்து இல்லை ஏஐ மூலயமா பண்ணுறது. ஆனால் ஏஐ மூலயமா வெங்கட் பிரபு நல்லா பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. அதுதான் பெரிய ஒரு விஷயம் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 3 மணி நேரம் போர் அடிக்காமல் போகும். ஏன்னா ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு என்ட்ரி மாசாக இருக்குது. தளபதி விஜய் அவர்களுக்கு மற்றும் ஜெயராமன், பிரபுதேவா, பிரசாந்த் எல்லாருக்குமே என்ட்ரி வரும்னு பயங்கரமாக கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நம்ம கேப்டனோட மாஸ் என்ட்ரி தான் கோட் திரைப்படத்திலே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு மூலமாக செந்தூர பாண்டி எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்ததோ அதே போல கோட் திரைப்படமும் ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா கேப்டன்னால தான் விஜய் இன்னைக்கு இவ்வளவு நிலைமைக்கு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த கோட் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். கேப்டனை காமிச்சு இந்த திரைப்படத்தில் உள்ள என்ட்ரியாகி அவர் வராரு. அதுக்கடுத்து தான் படத்தோட தூள் கலப்புற அளவுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம கேப்டன் வர சீன் தான் மரண மாசா இருக்கும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நம்ம கேப்டன் எப்படி செந்தூர பாண்டிக்கு ஒரு வெற்றியாக விஜய்க்கு இருந்தாரோ இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும். இதற்கடுத்து அவர் படம் நடிக்கணும்னு சொல்றாங்க, அது நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரையில் வந்தது நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வெங்கட் பிரபு அவர்களுக்கும் ப்ரொடியூசருக்கும் மிகப்பெரிய ஒரு thanks சொல்கிறோம். கோட் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைகிறது.